நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், உடம்பிலே இருந்து உயிர்கள் பிரிக்கப்படுகிற பொழுது எங்களுக்கு இலகுவாக்குவாயாக, இலகுவாக்குவாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்க சொன்னாரே, அந்த பிரார்த்தனையுடைய மகத்துவத்தை இன்றைக்கு நான் புரிந்து கொண்டேன் மகனே என்று அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்போ உடம்பிலிருந்து உயிர்கள் கைப்பற்றப்படுகிற பொழுது மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற வேதனையில் நபித்தோழர்கள் எந்த வகையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த வேதனையிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, உங்களுக்கு கொடுக்கப்படுகிற உங்களுடைய உடம்புகளிலிருந்து உயிர்கள் வெளிப்படுகிற பொழுது நீங்கள் அனுபவிக்கின்ற வேதனையை விட இரண்டு மடங்கு வேதனையை நான் அனுபவிக்கிறேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எவ்வளவோ சொல்லுகிறார். ஆக அல்லாஹ்வினுடைய தூதர்களும் சஹாபாக்களுமே அந்த உடம்பிலே இருந்து பிரிகிற அந்த உயிருடைய வேதனையை கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால், இந்த உலகத்திலே அல்லாஹுவை மறந்து அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட காரியங்களை செய்து அக்கிரமமான அடிப்படையிலே அல்லாஹுடைய சாபத்தை பெற்று பெரும்பாவங்களை எல்லாம் செய்து அல்லாஹுவை நிராகரித்து அல்லாஹுவை நினைவு கூறாமல் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியானால் நம்முடைய நிலைமைகள் எல்லாம் என்ன? நம்முடைய நிலைமைகள் எல்லாம் என்ன? இந்த உலகத்தில் எழுபது ஆண்டு காலம் எண்பது ஆண்டு காலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாய்கிற வாழ்கிற வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியானுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்ற நினைத்தால், புகாரியிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது, ஒரு அடியானுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்ற நினைத்தால் அல்லாஹ் அந்த இடத்தையும் அல்லாஹ் நிச்சயமாக தீர்மானித்து விடுகிறான். இந்த இடத்தில் வைத்து உன்னுடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்தால் அந்த உயிர் கைப்பற்றப்படுகிற நேரத்திலே அவனையும் அறியாமல் அல்லாஹ் அவனை அந்த இடத்திற்கு அழைத்து செல்லுகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், எந்த இடத்தில் எந்த அடியானுடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டும் என்று அல்லாஹ் நிச்சயமாக தீர்மானித்து விட்டானோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் அந்த நேரத்தில் அவனை அழைத்து சென்று அவனுடைய உயிரை கைப்பற்றுகிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எவ்வளவு ஆழமான ஒரு உண்மை இந்த நபி மொழியிலே பொதிர்ந்து கிடக்கிறது என்பதை நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நண்பர்களுடைய வாழ்விலே கூட பார்க்கிறோமே, தீபாவளி அன்றோ அல்லது பெருநாட்களுடைய தினத்திலோ நண்பர்களோடு சேர்ந்து டூர் போகிற ஒரு பழக்க வழக்கம் நண்பர்கள் மத்தியிலே உண்டு. குளிக்க போகிற இடத்திலே இறந்த மனிதர்கள் உண்டு. அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்திற்கு சென்றிருப்பார்கள். விபத்திலே பலியான மனிதர்கள் உண்டு. இவர்களை எல்லாம் பார்க்கிற பொழுது நாமே ஆச்சரியப்படுவோம், இவன் எதற்கு அந்த இடத்திற்கு போனான் கேட்கிறோமா இல்லையா? சாதாரண பார்ப்போமா இல்லையா? இவன் நல்லதானே இருந்தான், இவன் அந்த இடத்துக்கு போனான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், அந்த அடியானை எந்த இடத்திலே அந்த அவருடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நினைத்தானோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் அவனை அழைத்து சென்றிருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்.
நாமெல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? இந்த பூமியிலே நாம் என்ன நிரந்தரமாக வாழப்போகிறோமா? வாழ்ந்தால் தான் என்ன சாதிக்க முடியும்? என்றைக்கு நாம் பிறந்தோமோ அன்றைக்கு அல்லாஹ் விதியை எழுதி வைத்து விட்டான். இன்றைக்கு பிறந்த இவன் இன்றைக்கு மரணிப்பான். மரணத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. மரணத்திலிருந்து நாம் தப்ப வேண்டுமானால் பிறக்காமல் இருந்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். பிறந்தால் மரணம் நிச்சயம். மரணம் நிச்சயமாக்கப்பட்டால் மரண தருவாயிலே நடக்கக்கூடிய சம்பவத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? ஐனமா தக்கூனு யுதிருக்குமுல் மவுத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஸையதா. நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களுக்கு மரணம் வரும். உயர்வான கோட்டையில் யாரும் ஏறி சென்று விட முடியாத கோட்டையில் நீங்கள் அமர்ந்தாலும் என்னுடைய வானவர்களுக்கு அது தடை அல்ல. எவ்வளவு பெரிய கோட்டையாக இருந்தாலும் என்னுடைய வானவர்கள் ஏறி வந்து விடுவார்கள். அந்த உலகத்திலே நீங்கள் வாழுகிற பொழுது அந்த மரணத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஊர் விட்டு ஊர் ஓடி நீங்கள் ஒளிந்து விட முடியாது. நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் நீங்கள் தாண்டி ஓடி ஒளிந்து விட முடியாது. குல் இன்னல் மௌத்தல்லதீன தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும் சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஸ்ஸஹாதத்தி ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன். நீங்கள் எங்கே வெருண்டோடினாலும் அந்த மரணம் உங்களை துரத்தி துரத்தி பிடிக்கும். அந்த மரணம் உங்களுக்கு சம்பவித்தால் அதற்கு பிறகு நீங்கள் பகிரங்கமாக செய்தவை, மறைமுகமாக செய்தவை, அல்லாஹ்வுக்கு கோபமூட்டக்கூடிய காரியத்தை செய்தவை, அல்லாஹ்வுடைய அருளுக்குரிய காரியத்தை செய்தவை எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவிக்கப் போகிறானே அந்த அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் அன்றைக்கு செல்ல போகிறீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே சொன்னார்கள், மக்களே, யார் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். யார் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்கின்ற விஷயத்திலே வெறுக்கிறார்களோ அவர்களை பார்க்க கூடாது என்று அல்லாஹ்வும் வெறுத்து ஒதுங்குகிறார். உடனே ஆயிஷா அவர்கள் கேட்டார்கள். ஆயிஷா அம்மையார் அவர்கள் எப்பொழுதுமே கூர்மையான அறிவு படைத்தவர்கள். கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவை பார்க்க நாங்கள் விரும்புகிறோம், அல்லாஹ்வும் எங்களை பார்க்க விரும்புகிறான் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். நாங்களோ மரணத்தை விரும்பாதவர்கள். உலகத்துல யாரும் மரணத்தை விரும்ப மாட்டோம் இல்லையா? நாங்கள் மரணத்தை விரும்பாதவர்கள். இந்த பூமியிலே அதிகம் அதிகம் அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்ய எங்களுடைய உடம்பிலே உயிர் தேவைப்படுகிறது. இந்த பூமியிலே நாங்கள் உயிர் வாழ்ந்தாக வேண்டும். அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வுக்கு நாங்கள் இபாதத்து செய்தாக வேண்டும். நாங்கள் மரணத்தை விரும்பவில்லையா யா ரசூலல்லாஹ்? அப்படியானால் அல்லாஹ் எங்களை பார்க்க விரும்ப மாட்டானோ, அதையா தாங்கள் கூறுகிறீர்கள் என்று கேட்டவுடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி அல்ல சமாச்சாரம், சம்பவம் அப்படி அல்ல. ஒரு மனிதனுக்கு மரண தருவாய் வரும். அந்த மரண தருவாயிலே நல்லவர்களுடைய உயிர்களை கைப்பற்றுகிற பொழுது வானவர்கள் வருவார்கள். வானவர்கள் அவனோடு பேசுவார்கள். அவன் சொர்க்கவாசி என்று உலகத்திலே தீர்மானிக்கப்பட்ட உடனே அல்லாஹ்வை பார்க்க விரும்புவானே, அவனை அல்லாஹ்வும் பார்க்க விரும்புகிறார்.
மரண தருவாயிலே ஒரு அடியானுடைய உயிரை கைப்பற்றுகிற பொழுது அந்த உடம்பிலே வெளிப்படுகிற உயிர் வானவருடைய கையிலே கிடைத்து விடக்கூடாது, அல்லாஹ்வை சந்தித்து விடக்கூடாது என்று மரண தருவாயிலே கெட்டடியான் வெறுக்கிறானே, அவனை அல்லாஹ் வெறுக்கிறான். அதுதான் உண்மை சம்பவம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எதற்காக வேண்டி விட்டு வைத்திருக்கிறான்? அவன் நினைத்தால் சாதாரண ஒரு நரம்பை ஒரு நரம்பை பிடித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இழுத்தால் கூட செலவழிக்க நம்முடைய இடத்திலே பணம் இல்லையே, செலவழிக்க நம்ம இடத்திலே பணம் இல்லையே. அழகான பார்வை, கேட்கிற ஆற்றல், பேசுகிற ஆற்றல், பிடிக்கின்ற ஆற்றல், நடக்கின்ற ஆற்றல், சிந்திக்கின்ற திறன், அழகான கட்டுமஸ்தானான உடம்பு, இவைகளெல்லாம் எதற்கு? இந்த பூமியிலே அல்லாஹ்வுக்கு எதிராக நடப்பதற்கா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கோபத்தையும் சாபத்தையும் பெற்று நடப்பதற்கா? இந்த பூமியிலே இந்த உடல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த உடல், இந்த உடம்பிலே ஒட்டி இருக்கிற சதை பிண்டங்களும் உயிர்களும் இந்த பூமியிலே இருக்கிற வரை நம்மை மக்கள் மதிப்பார்கள். பணம் இருக்கிற வரை மக்கள் நம்மை மதிப்பார்கள். செல்வங்கள் இருக்கிற வரை மக்கள் நம்மை மதிப்பார்கள். அதிகாரம் இருக்கிற வரை மக்கள் நம்மை மதிப்பார்கள். ஆள்பலம் இருக்கிற வரை மக்கள் நம்மை மதிப்பார்கள். ஆனால் உடம்பிலே இருந்து உயிர் சென்று விட்டால் நம்ம யாரும் மதிக்க மாட்டார்கள், நம்மோடு யாரும் வரவும் மாட்டார்கள். நம்மை கொண்டு வந்து நண்பர்களும் குடும்பர்களும் கொண்டு போய் மண்ணை தோண்டி கொண்டு போய் அடக்கிவிட்டு எல்லோரும் திரும்ப வருகிற வாழ்க்கை தான் உலக வாழ்க்கை. உலகத்தில் இருக்கிற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், எல்லோரும் உங்களை சுமந்து தூக்கி சென்று உங்களுக்கு தொழுகை நடத்துவதற்கு முன்னால் நீங்களே குமிந்து நிமிர்ந்து உலகத்திலே தொழுது கொள்ளுங்கள் என்று உலகத்திலே அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். மரணத்தை நினைவுபடுத்துகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, என்றைக்குமே மரண சிந்தனையோடு வாழுங்கள், அப்பொழுதுதான் சைத்தானை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். என்றைக்குமே மரண சிந்தனையோடு வாழுங்கள், அப்பொழுதுதான் நன்மையான காரியத்தை செய்ய முடியும். எப்பொழுதும் மரண சிந்தனையோடு வாழுங்கள், அப்பொழுதுதான் பாவமான காரியத்தை விட்டு நீங்கள் ஒதுங்கி வாழ முடியும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த மரணத்தை எல்லோரும் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். அந்த சிந்தனையை நாமெல்லாம் மறந்து விட்டோம். பேசுகின்ற நானும் கேட்கின்ற நீங்களும் இரவிலே தூங்கச் சென்றால் விழிப்பது நிச்சயம் அல்ல. இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கெல்லாம் அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நிச்சயமாக்க வைத்திருக்கிறார். நாம் எங்கே, எந்த நேரத்தில், எந்த ஆயுளில், எந்த வருடத்தில், எந்த இரவில், எந்த பகலில் நாம் மரணிப்போம் என்பதை அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறார். பிறந்த குழந்தை முதற்கொண்டு முதியோர்கள் வரை எல்லோரும் எப்பொழுது மரணிப்பார்கள் என்பதை அல்லாஹ் அவன் கைவசம் வைத்திருக்கிறான். அப்படியானால் நாம் எப்படி இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறந்தும் இந்த உலகத்திலே நாம் நடக்கிறோமே, எப்படி அல்லாஹ் நம்மை விட்டு வைத்திருக்கிறான் என்கிறீர்களா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்திற்காக வேண்டி, நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே செய்த பிரார்த்தனையினுடைய விளைவாகத்தான் அல்லாஹ் நம்மை விட்டு வைத்திருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே செய்தார்கள் மிகப்பெரிய பிரார்த்தனை, யா அல்லாஹ், என்னுடைய சமுதாய மக்களை உடனுக்குடனே அவர்கள் உனக்கு எதிராக நடக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி நீ தண்டித்து விடாதே. அவர்கள் திருந்தி வாழ்வதற்கு உலகத்திலே அவகாசம் கொடு. வேண்டுமானால் அவர்களுடைய மரண தருவாயிலே கடுமையாக அவர்களை பிடி. கபருடைய வேதனை, மறுமையுடைய வேதனை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நீ கொடு. உலகத்திலே அவர்கள் திருந்தி நடப்பதற்கு வாய்ப்பு கொடு யா இறைவா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்த காரணத்தினாலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், வலவ் யுஆஹிதுல்லாஹு அன்-நாஸ பிமா கஸபு மா தரக்க அலா லஹரில்லாஹ வலவ் யுஆஹிதுல்லாஹு அல்லாஹு பிமா கஸபு மா தரக்க அலா லஹரிஹா மின் தாபத்தின் வலாக்கின் யுஅখিরஹும் இலா அஜலி முஸம்மா. இந்த பூமிக்கு மேல் நடமாடிக் கொண்டிருக்கிற நீங்கள் எனக்கு துரோகமான அடிப்படையிலே நடக்கிற பொழுது அதற்காக வேண்டி உங்களை நான் தண்டிக்க ஆரம்பித்தால் இந்த பூமியிலே ஒரு உயிர் பிராணி கூட இந்த பூமிக்கு மேல் நடமாட முடியாது. ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தகிரூன சாஅத்தம் வலா யஸ்தக்திமூன். உங்களை நான் விட்டு வைத்ததெல்லாம் உங்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நான் ஒவ்வொரு நேரத்தை நான் தீர்மானித்து வைத்திருக்கிறேன். அந்த நேரம் வருகிற பொழுது ஒரு கண நேரம் கூட நீங்கள் முந்தவோ பிந்தவோ செய்யப்பட மாட்டீர்கள். நீங்கள் நினைக்கிறீர்கள் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. அந்த வாழ்வையினுடைய ஆரம்பமும் முடிவையும் நான் அறிந்தவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் பல இடங்களில் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறானே மக்களே. அதனுடைய ஒரு மாடலை இப்பொழுது நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொன்னானே, இந்த பூமியிலே நீங்கள் நடக்கிற பொழுது உங்களுக்கு தரப்படுகிற வாய்ப்பை பயன்படுத்தி திருந்தி வாழுங்கள், என்னை மறந்து வாழாதீர்கள், என்னை நினைவு கூர்ந்து வாழுங்கள். பதுக்குருணி அது குறுக்கும் வஸ்குருளி வலா தக்ஃபுரூன். என்னை நினைத்து பார்த்தால் உங்களை நானும் நினைத்து பார்ப்பேன். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வாகிய என்னுடைய பாவ மன்னிப்பு கேட்டு மீட்சி வருங்கள், திருந்தி வாழுங்கள், உங்களை மன்னிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். மனிதன் திருந்தி நடக்காவிட்டால், மனிதன் ஐவேளை தொழுது இபாதத்துகளிலே ஈடுபட்டு பாவமான காரியத்தை விட்டு ஒதுங்கி இந்த ரமலானுடைய மாதத்திலே பெற்ற படிப்பினையை இன்ன பிற மாதங்களிலும் பிரதிபலிக்கும் முகமாக யாரெல்லாம் திருந்தி வாழ்ந்தார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள். திருந்தி வாழாவிட்டால் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்வதை கேளுங்கள் மக்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த பூமியிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நான் ஒவ்வொரு மனிதனுடைய நேரத்தையும் நான் நிச்சயமாக குறித்து வைத்திருக்கிறேன். அந்த மனிதனுக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் என்று நான் நினைத்தால் அந்த மனிதனுடைய உயிர்களை கைப்பற்றுவதற்கு என் புறத்திலிருந்து அமரர்கள், வானவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் ஒருவர் அல்ல, அவர்கள் இரண்டு பேர்கள் அல்ல, ஒரு கூட்டமே அந்த மனிதனுடைய உயிர்களை கைப்பற்றுவதற்கு என் புறத்திலிருந்து அனுப்பப்படுவதாக அல்லாஹ் சூரத்துல் அன்பாலிலே குறிப்பிடுகிறான். என்ன சொல்கிறான்?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அன்ஃபாலினுடைய அறுபத்தி ஒன்னாவது அத்திய அறுபத்தி ஒன்னாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், ஹத்தா இதா ஜா அஹதக்குமுல் மௌத் தவஃபத்துஹு ருசுலுனா வஹும் லா யுஃபர்ரிதூன். என் புறத்திலிருந்து அமரர்கள் அந்த நேரத்திலே வருவார்கள், வந்து உங்களுடைய ஆன்மாக்களை அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள். அந்த அமரர்கள் எப்படிப்பட்ட அமரர்கள் என்றால், என்னுடைய கட்டளையை கடுமையான அடிப்படையிலே நிறைவேற்றக்கின்ற அமரர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். ஆக ஒரு கூட்டமாக, ஒரு சங்கமாக, ஒரு ஜமாத்தாக ஒவ்வொரு மனிதனுடைய உயிர்களை கைப்பற்றுகிற பொழுது மாணவர்கள் வருவார்களாம். இந்த ஆயத்தை மேற்கோள் காண்பித்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், ஒரு அடியானுடைய உயிரை கைப்பற்றுகிற பொழுது அவர்களுடைய முகமெல்லாம் பிரகாசம், சந்திரனை போல சூரியனை போல பார்ப்பதற்கே மிக அழகான அடிப்படையிலே முத்தாலான பற்களை உடைய மிக பிரகாசமான வானவர்கள் அந்த மனிதனுடைய வீட்டை சுற்றி வருவார்கள். படுத்துக் கொண்டிருந்த அவன் அப்படியே ரவுண்டு வளையம் விட்டு விடுவார்கள். அந்த மனிதன் பார்க்கிறான், ஆனா நம்முடைய குடும்பத்துல வித்தியாசமான ஆட்கள் இருக்கிறாங்களே, தாய் தந்தை உற்றார் உறவினர்கள் எல்லோரும் அந்த சக்கராத்துடைய வேதனையிலே கிடக்கிற அந்த மனிதனை பார்த்து பரிதாபமாக பார்த்து கொண்டிருக்கிற பொழுது திடீரென ஒரு ஜமாத், அந்த ஜமாத் வித்தியாசமான ஒரு ஜமாத். அந்த உருவத்தை அந்த மனிதன் அன்றைக்குத்தான் பார்க்கிறான். பார்த்த அந்த வானவர்களை தன்னுடைய தாயிடத்திலே அவன் சொல்ல முடியுமா? தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்ல முடியுமா? தன்னுடைய உற்றார் உறவிடத்திலே சொல்ல முடியுமா? இதோ வீட்டுக்கு யாரோ புதிதாக ஒரு ஆள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிற ஆற்றலை அந்த நேரத்திலே பிடுங்கி இருப்பான். செய்கை செய்தாவது உணர்த்த முடியுமா என்றால் கைகாலை கைகளையும் கால்களையும் அசைத்து எந்த ஒரு செய்கையும் செய்ய முடியாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முடக்கி வைத்திருப்பான். பிரகாசமான முகத்தை உடைய வானவர்கள் வருகிறார்கள். சொர்க்கத்து கம்பளங்களை கையிலே வைத்திருக்கிறார்கள். அழகழகான பொருள்களை, கண்ணை கவருகிற பொருள்களை கையிலே வைத்திருக்கிறார்கள். இந்த அடியான் பார்க்கிறான், ஆஹா, அந்த பொருள் நம்முடைய கையிலே கிடைத்திருக்க வேண்டுமே, அழகான தோற்றமுடையவர்களாக இருக்கிறார்களே, யார் அவர்கள் என்று தன்னுடைய நப்சோடு அந்த வானவர்களிடத்திலே பேசுகிறார். உடனே உயிர்களை கைப்பற்றுகிற வானவர்கள், மலாயிக்கத்துல் மவுத் என்று சொல்லப்படுகிற உயிர்களை கைப்பற்றுகிற ஒரு வானவர் அந்த ஜமாத்திலே இருந்து புறப்பட்டு வெளியே வந்து அந்த படுத்து கிடக்கிற அந்த சக்கராத்துடைய வேதனையிலே படுத்து கிடக்கிற அந்த தலை மனிதனுடைய தலைமாட்டிலே வந்து அமர்கிறார்கள். அமர்ந்து சொல்லுகிறார்கள், அடியானே அடியானே, அல்லாஹ்